வணக்கம் நண்பர்களே. இப்போ யாரோடையும் இந்த திமுக ஏதிமுக அதிமுகவோட கூட்டணி கிடையாதுன்னு விஜய் சொல்கிறாரு. நல்லது. விஜய் இப்போ நீங்கள் என்டிஏக்கு திமுக போக மாட்டேன், அப்படி என்டிஏ வந்தால் மட்டும் என்ன இருப்போம், இல்லை தனியாக நின்னா தான் என்ன இருப்போம், அதெல்லாம் ஒன்று. இங்கே அதிருப்தி இருக்குது, இந்த அதிருப்தி என்கரேஜ் பண்ணணும் அப்படியே. அப்போ இருக்கிற கூட்டணியிலே இப்போது அந்த அந்த லீடு எடுக்கிறாங்க. அதில் முப்பது தொகுதி இழுபறி, அதுக்குள்ளே இன்னும் பத்து மாதம் இருக்குது. இவனு நிறையா கோமாளி வேலையெல்லாம் பண்ணுவான் திமுகவில். அது பார்த்துக்கலாம். ஓட்டை பிரித்தா யாருக்கு பெனிஃபிட்னா என்டிஏ கூட்டணிக்கு தான் பெனிஃபிட். திமுக ஓட்டு ஏன்னா ஏடிஎம்கேலேருந்து அவ்வளோவா பிரியாது, பூரா திமுக சார் விடுதலை சிறுத்தை இதெல்லாம் நிறையா பிரியுது, இதை எஸ்சி மாதிரி ஓட்டெல்லாம். அதனால தான் இப்போது வந்து ஒரு வேளை தனியாக விஜய் இருந்தால் இந்த காங்கிரஸு திருமாவளவன் அதுக்கு தான் முன்னாடியே போயிருக்கா அப்படி ஆதவ் அர்ஜுன் அங்கே விஜய்கிட்ட. அப்புறம் சண்முகன் மார்க்சிஸ்ட் ஒருத்தர் சொல்லிகிட்ருக்காரு, டிஎம்கே அப்படி பட்டும் படாமல் சொல்லிட்டுருக்காரு. அப்போ இந்த கூட்டணிலாம் போச்சுன்னா இன்னும் அந்த நாலு சீட்டு கட்டு மாதிரி நாலு உருவிச்சுன்னா இன்னும் மோசமாகவே தோக்கும் திமுக. அதுதான் இருக்குது. அதனால் வந்து விஜய் தனித்து இருந்தாலும் சரி, அதை பற்றி ஒன்றும் இல்லை. அது எப்படி தான் பாதிக்க போகிறது திமுக அன்கோ கூட்டணி தான் அப்படிதான்றதில் தெரிய வருது. அவர் தனியாக ஆவர்த்தனம் பண்ணிகிட்ருக்கட்டும். அப்புறம் இப்போ சனாதன மாநாடு எப்படி ஒழுக்கமாக நடந்தது இல்லையா? இந்த வித கலவரம் அஞ்சு லட்சம் பேர் முடிஞ்ச நீ நாற்காலிலாம் அடுக்கி சுத்தமாக இடமே நடந்த இடமே தெரியாமல் சுத்தமாக பண்ணாங்க. இது இதே திமுக மாநாடு நடத்தினால அங்கே இருக்கிறலாம் சுற்றிட்டு போவோம், வித்தியாசம் தெரியும் உங்களுக்கும். அதான் அப்புறமும் திருமாவளவன் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு நிற்கணும், தனியாக நின்றுட்டு போக வேண்டியது தானே. இந்த ஒன்றரை சீட்டை வாங்கிறதுக்கு இந்த அரை பர்சன்ட் கட்சிகள்லாம் எதுக்கு மண்டாடிட்டு இருக்குன்னு திமுகட்ட. இப்போ கொஞ்சம் முன்னாடி வைகோ அப்படி சொன்னார், பையனுக்கு ஏதோ மந்திரி கிடைக்குதுன்னு சொல்லிவிட்டு, அப்புறம் நான் அப்படிலாம் சொன்னேன், கருணாநிதிலேருந்தே இருக்கிறேன்னு சொன்னேன், ஸ்டாலினுக்காக தான் விரட்டி விட்டதே அப்போது கருணாநிதி. இப்போ வந்து மே மாற்றி அரசியல்வாதினா மாற்றி பேசுகிறது தானே. இப்போ அப்படி பம்மர் அப்படி கூட இருக்கிற சீட்டு கிடைக்காம போயிருமோன்னு ஒருத்தர் சீட்டு ரெண்டு சீட்டு கொடுப்பாங்க. இப்போ ப இதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு தரல ராஜ்யசபாவில் வைகோக்கு, வயசாகி போச்சு. சரி, இப்படி இருக்கும்போது திமுக ஒரு சீட்டு ஏன் தொங்க வேண்டும் அப்படின்னு இருக்கு இல்லையா? நிற்க வேண்டியது தனியாக நின்று அங்கே என்னென்ன செய்யணுமோ செய்ய வேண்டியதானே. ஜெயிச்சு வந்து முடியாது, சும்மா சொல்லலாம், நாங்கள் தனிச்சு நின்றாலும் இரநூத்தி பதினாலு நிற்போம், நின்றுக்கலாம், பத்து சீ பத்து ஓட்டு அஞ்சு ஓட்டு வாங்கிக்கலாம், அதை பற்றி என்ன இருக்குது, யார் வேண்டாம்னா. ஸோ இப்போ இவ்வளோ பலம் வாய்ந்த கட்சினை கூட்டிலிருந்து ஏன் தன் சுயத்தை தொலைக்க வேண்டும், தனித்தென்று பலத்தை காமிக்கலாம் சிறுத்தை சிங்களா அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் தமிழகத்தில் எவருடைய ஆட்சியிலும் அதிக மருத்துவக் கல்லூரி துவங்கப்பட்டன என்று ரெண்டு திராவிட கட்சியும் சொல்கிறாங்களே, கல்வியின் தரம், ஆசிரியர் பற்றாக்குறை போன்ற விஷயங்கள் குறித்து கவலைப்படுறது கிடையாது. சம்பாதிக்கும். அதனால் நீட்டு வேண்டாங்கண்ணா, அது தெரியும், சுப்ரீம் கோர்ட் போக மாட்டான். அதனால் இப்போ வாய மூடிட்டா பசங்கள்லாம் படித்தா வருது. இவங்க தேவைக்காக நீட்டு வேண்டாங்க. அது ரகசியம் தெரியணும். அது எங்கே ரகசியம்? இப்போ ஆக தேசிய மருத்துவ ஆணையம் இது போன்ற குறைகளை சுட்டிக்காட்டி முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரி முப்பத்தாறு கல்லூரி நோட்டீஸ் அனுப்பியுள்ள. அதில் சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி ஒன்று. சரியா, இது மாதிரிலாம் இல்லைன்னு தான். வேறு என்ன, அங்கேருந்து அனுப்புவாங்க. இது மருத்துவ இதுலேருந்து சென்ட்ரல்லேருந்து அதுக்குன்னு உள்ள நிறுவனத்துலேருந்து அனுப்புவாங்க. அப்புறம் சாலை மரமாக செல்ல தயங்கி ரயில் வழியாக வேலூரை அடைந்து அங்கு விஜய் நடித்த பைரவா பட பாணியில் ஒரு பன்னோக்கு மருத்துவமனையை திறந்து வைத்துவிட்டு திரும்பியிருக்கார் ஸ்டாலின். பைரவா படம் என்றால் கட்டடம் இருக்கும், ஆனால் அங்கு எவ்வித அடிப்படை வசதியும் இருக்காது. டாக்டர்கள், செவிலியர், டெக்னீஷியன்கள், துப்புரவு பணியாளர் என்று எவரும் இருக்க மாட்டார்கள். வேலூரில் முதல்வர் திறக்கப்பட்ட மருத்துவமனை கூட இன்னும் முழுமையாக பூர்த்தி அடையலை. இப்படி தினசரி ஏதாவது ஒரு திட்டத்தை துவக்கி வைத்தோ அறிவிப்பில்லையோனோ அப்படிங்கிறதான். அத்திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துவிட்டதா, அடிக்கல் நாட்டி கல்வெட்டில் பெயர் பொறித்தும் காலாவதி ஆகிவிட்டதா, எதுவும் தெரிய வருவதில்லை. திட்டத்தை துவங்கி வைத்தால் போதும், கல்வெட்டு பெயர் இடம் வேண்டும். அப்புறமா அது செயல்பாட்டுக்கு வந்தால் என்ன, வராமல் போனால் என்ன? முதல்ல பொறுத்தவரை அவர் பெயர் கல்வெட்டில் வரணும். அப்புறம் ஃபோட்டோ ஷூட்லாம் தெரியும் நடத்துவாங்க. தமிழகத்தில் ஒவ்வொரு தெருவுக்கும் கூட புதிதாக வண்ணம் தீட்டி ஒரு கல்வெட்டை நிறுவி அதையும் கூட திறந்து. அது சரி, திராவிட மாடல் ஆட்சி கொள்கை விளம்பரம் ஃபோட்டோ ஷூட் தான். இந்த மாதிரி அவ்வளோ லட்சமான ஆட்சி. நீதிபதி சொல்ல ஆரம்பிச்சிட்டா அந்த அஜித்குமார் பிரச்சனையில் போலீஸ்க்கு என்ன தென்னாவாட்டேன்னு. இது காலம்தான் பதில் சொல்லணும். இன்னும் பார்க்கலாம், இருக்க டைம். நன்றி.